அம்மாவையும் அம்மாவையும் அவங்க காவல்துறையில இருந்து பணியில் இருக்கிறாங்க அதனால காவல்துறையை சேர்ந்தவங்க கொஞ்சம் மெத்தனம் காட்டுறாங்க அதனால இந்த முக்காணி பகுதியில் அந்த உறவினர்களையும் வேலை சமுதாயத்தை சேர்ந்து சொந்தங்களோடு சேர்ந்து காலையும் மதிய ஈடுபட்டதுனால இப்ப வந்து இந்த பகுதி தூத்துக்குடி பகுதியுடைய காவல்துறை காவல்துறையினரும் திருநெல்வேலி பகுதியுடைய காவல்துறையினரும் பேச்சுவார்த்தை வந்தாங்க அந்த இடத்துல எங்களுக்கு ஒரு அசுரன்ஸ் கொடுத்துருக்காங்க நேரம் டைம் கொடுங்க நாங்கள் உண்மை குற்றவாளியெல்லாம் கை செஞ்சுவோம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஒரு அசுரன்ஸ் கொடுத்து சாலை நாங்கள் இப்போ கைவிட்டிருக்கோம் மேற்கொண்டு காவல்துறை தன்னுடைய உத்தரவாத நீர் பட்சத்துல ஒரு மடங்கு நடந்த போராட்டம் பத்து மடங்கும் காவல்துறையே இப்போதைக்கு உடலை வாங்குற எந்த ஐடியாவும் இல்லை எங்கள் உண்மை குற்றவாளியில கைது செய்யணும் அந்த ரெண்டு அப்பா அம்மாவை இந்த கொலை வழக்கில் சேர்த்து அவங்க உடனே ரிமாண்ட் பண்ணணும் இதான் இதழி முதல் அரசு தமிழக எஸ் ஆர் பாண்டியன்